ஒரு தவாசான ஒரு நிகழ்ச்சி தான் ஆனால் ரைட்டர்ஸுக்கு அது சொல்லணுமே அது இன்சிடென்ட் சொல்கிறேன் என்னென்னா டேவர் புலிங்ஸ் கதையில் கார வந்து அது எல்லாருமே இருந்தாங்க கலைஞான சார் இருந்தார் தோய் ஒன்று இருந்தார் டேரக்டர் மகேந்தர் இருந்தார் மாறா இப்படி எல்லாமே எல்லா ரைட்டர்ஸுமே அங்கே இருந்தாங்க டவர் புலிங்ஸில் என்னன்னா முதல் நாள் போகும்போது டேய் இந்த இடத்துக்கு கொஞ்சம் நல்ல சீனாக ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார் காலையில் எட்டு மணிக்கு கார் போய் எல்லா ரைட்டரையும் ஒவ்வொருத்தையும் காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்து உட்காரு எட்டு எட்டே காலக்குள்ளே எல்லோரும் வந்து அசம்பிள் ஆகிடுவாங்க ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நேற்று சொன்னடா இன்னும் என்னடா சீன் யோசிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா இந்த ரைட்ரையும் வந்து எல்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு உண்டான கேரக்டர் தான் அவங்ககிட்டே இருக்கும் என்னென்னா துவைய ஒன்று யோசிப்பாரு அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல போனால் சின்ன பசவர் பயங்கரமாக திட்டுவார துளுக்காக அப்படியெல்லாம் எல்லாம் தமாசா பேசுவார் பிரியமாகவும் பேசுவார் எல்லா உதவியும் செய்வார் அவர் வந்து பயங்கரமாக திட்டுவார் எல்லாம் தெளிவிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீன் வரல அப்படியே யோசிச்சுட்டே வருவார் காரில் வரும்போது கலைஞன் திட்டு கேட்பார் என்னென்ன உங்களுக்கு எதாவது அவர் ஒன்று அவருக்கு சீன் வரலன்னு சொல்லல என்னென்ன அதாவது பிடிச்சிட்டு வந்தீங்களா ஒன்று பிடிச்ச தூயவன் அது அளவுக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல சொல்லுங்கள் சொன்னால் நாலு பேர் தெரியும் அப்படின்னு உடனே உடனே தூய்கிட்ட கலைஞானம் சொல்லிகிட்டே வந்திருக்காரு வந்து இவங்க எட்டு மணிக்கு கஷ்டானு என்னப்பா நேற்று சொன்னேன் ஏதாவது யாராவது தின் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னு துறை அவன் முதல்ல கைதுட்டாரு நான் சொல்றாங்க சொல்லுடா பாடுறா அவன் முதல்ல சொல்றாங்க சொல்லுறான் அப்படின்னா கலைஞான செல்லி வர அப்படியே சொல்லிட்டாரு கலைஞனை திருத்தன்னு முடிக்கிறாரு இப்ப ஒரு நாள் சொல்லவும் முடியல இல்லை நான் யோசிச்சு வந்தேனே வழியில் இப்படி பண்ணி திருடிட்டா நான் என்ன பண்ணு தெரியலன்னு ஒன்னும் சொல்ல முடியல அதுக்கப்புறம் என்ன கலைஞானா அப்படின்னாரு ஆனா ஒன்னும் வரல அவன் பாடுற உன்னை விட வயசு எவ்வளோ கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு துயன் சைலண்டாக அப்படி உட்காந்துட்டாரு அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் துயவன்கிட்ட என்னடா உங்களை நம்பி நான் சொன்னேன் தூயவா இப்படி பண்ணி போட்டியை கழுத்து எடுத்துட்டியே அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சுக்கிய அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்புறம் ஏன் பேசாமே வந்துட்டு மூடவுட்ல வர தூய்வன் என்ன ஏன் பொண்டாட்டி கொடுன்னா பிரச்சனை என்ன எட எல்லா வீட்லையும் பிரச்சனை தான் இது என்ன இருக்குது அப்படின்னா இல்லைண்ணா பாரு வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமான ஒரு ஆம்பளை வெளியே போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்க நீங்க நீங்கள் மட்டும் தான் சம்பாதிச்சு அஸ்ஸா இன்னும் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதுலாம் ஒன்றுமே வேலை இல்லைன்னு நினச்சிட்டீங்களா அப்படின்ட்டு குழந்தைகளை பாத்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி சமையல் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாடி அப்படின்னா நீங்கள் போய் சம்பாதிக்கணும் மட்டும் பெரிய வேலையாக்கும் அப்படின்னு பாரு இதே சண்டைனேன் நீங்கள் என்ன பெருசாக அங்கே கிடைக்கிறீங்க நாங்கள் நீங்கள் பொம்பளை என்ன கம்மியாக பண்ணுறேன் அது இது ஒன்னே அப்படி முடியுமான்னே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு பாரு என் மாரி நீ செய்ய முடியுமா உன்மாரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை அவகிட்ட அவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது தெரியல ஆம்பளினுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னா அடுத்த நாள் வந்து அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க அப்புறம் கலைஞானவும் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு அப்புறம் அவர் துயனும் கூட போயிருக்காரு முட்டா பிள்ளைங்க தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு தூய்வன கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள இல்லை துய்வா கலைஞான ஒரு கதை சொன்னால் ரொம்ப பரமமா இருந்தது நீ வசனம் மட்டும் எழுதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு இல்லப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா ஒரு பொண்டாட்டி எப்பா பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா நீ வீட்டுல வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா சமையல் பண்ணத அது குழந்தைய பார்த்துக்கிற சாதாரண விஷயம் ஏ ஒரு ஆரம்ப ஒரு நீ போய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சதா சந்தப்பா திடீர்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க என்னன்னு சரி ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் நான் வந்து சம்பாதிக்கிறது வேலைக்கு போறேன் நீ வந்து வீட்டுல இருந்து குழந்தைகளுக்கு சமையல் இதை பண்ண அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்டுமெண்ட் பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கடுமையான சொன்ன கதை முடிக்கிறார் ஏன்னா நாங்க தான் காரில் சொல்லிட்டு வந்தோம் நம்மளுதே வந்து சொல்லிட்டு ஆகுது அப்படின்னா அப்புறம் வெளியே வந்து நீ துய்வா நீ என் சீன் தான் திருந்த நான் கதையை மட்டும் நினைச்சிட்டேன் அப்படின்ன இது வந்து கேட்கும் போது காமெடியா இருந்தது ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல இருந்து எடுக்கிறது தான் கதை இதுக்காக போய் கற்பனை எல்லாம் பண்ணி புதுசாக அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படி எல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தரும் ஒரு கதாசிரியன் தான் அவன் லைஃப்பில் வந்து அவனை பாதித்தது என்ன அப்படின்னு சொல்லி ரீக்ரியேட் பண்ண ஆரம்பித்தாலே அதில் நல்ல கதைகள் கிடைக்கும் அதே மாதிரி கதைகள் வந்து எல்லோருமே வந்து ஒரு பத்து கதை இருந்தால் தான் சினிமாவுக்கு போக முடியும் கிடையவே கிடையாது ஒன்று ரெண்டு கதை இருந்தாலே போதும் நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் அனுபவத்தில் வந்து நிறைய கதைகள் வந்து நீ கற்றுக்கலாம் முதல் சுவராசித்தங்கள் நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி நாள் போச்சு ஒரு பேர் கிடைச்சது முதலே கிட்ட ஒரு முந்தாய முடிச்சு ஒரு எங்க ராஜா அந்த நாட்கள் இந்த கதையெல்லாம் முதலே என்கிட்ட இருந்து எடுத்து அதான பண்ணிக்கிட்டா எடுத்து சில்வர் ஜூபிள் கொடுக்குற மாதிரி அப்ப என்கிட்ட இல்ல முதல்ல யோசிக்கும் இது ஒண்ணு மட்டும் தான் வந்தது அதுக்கப்புறம் யோசிச்சேன் ஒரு யோசனை வந்தது அதுக்கப்புறம் மௌனிக்கிறதுங்கிறது அப்படியே போக போக யோசிக்க தான் நமக்கு இன்னும் அதை விட பெட்டரானதெல்லாம் வர ஆரம்பிச்சுது அதனால இவர் ரைட்டர் வந்து ஹீரோவை வச்சு பண்ணதுனால ரைட்டர் ஆகணும்னு யார் நினைச்சாலும் புதுசா இங்கும் அங்கேயும் மேலே பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து இது பண்ண வேண்டாம் நிறைய வந்து நம்ம லைஃப் என்ன இருக்கு அப்படிங்கிறது படிங்க நம்ம லைஃப்ல படிக்கிறது ஒண்ணுதான் அதே நேரத்துல அவர் சொன்ன மாதிரி புக்கை படிக்கிறது ஒண்ணுதான் ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் ஆள்நாளையே ஏகப்பட்ட அனுபவங்களை சந்திச்சிட முடியாது ஆனால் புஸ்தகம் படிச்சான்னா அந்த ரைட்ரு வந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து அவன் கிரியேட் பண்ணி அவன் பார்த்து அவன் லைஃப்பில் அவன் ப பார்த்து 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 அந்த கதையாக வந்து இது பண்ணியிருப்பான் அதனால் நான் எல்லாம் சினிமாவுக்கு வர்றது படிக்கிற காலத்தில் படிப்பு சரியாக விட்டுட்டேன் சரியா படிக்கலை ஆனால் சும்மா சுத்தன் நேரத்தில் காண்டேகர் எழுதின கதையை நம்ம ஜெயகாந்தன் சார் எழுதின கதையை கல்கியோ அது பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி நிறைய கதை புக்குகளை படிக்கும்போது நம்ம லைஃப்பில் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து இருக்கிற லைஃப்ல இருந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ்ல எல்லாம் அது நமக்கு கிடைக்கும் அதனால படிக்கிறது மனிதர்களை வந்து பார்த்து அவங்களுடைய அனுபவ ரீதியாக வந்து இது பண்றது அதை வச்சு படைக்கிறது அப்படிங்கிறது தான் அதே மாதிரி கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம கற்றுக்கிட்டோன்னு நினைக்கக்கூடாது கடைசி வரைக்கும் நம்ம கத்துக்கிறது ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு கூட இந்த ஆலனுங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியல நான் கேட்டேன் சிவா சார்கிட்ட என்ன சார் ஆளன்னு சொல்லி டைட்டில் அப்படின்னா சார் சிவன் அதுதான் ஆளன்னு சொல்லுவாங்க புது விஷயத்தனால நம்ம எதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு தான் ஆளன் அதுதான் ரெண்டு தடவை எனக்கு இந்த பாப்தா போப்தான்னு போன அன்னைக்கு அது இப்படி சொல்றதா அப்படி சொல்றதா அவர் குழப்பம் இருந்தது அதே குழப்பம் இங்கே ஆலன்னா ஆலன்னா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லும் போது சோ ஆலன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான படைப்பாளி அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு அது ஒரு புது விஷயமா இருந்தது ஸோ சிவா அவர்கள் வந்து அவர் என்ன கதை பண்ணியிருக்காருங்கிறத நான் கேட்டுக்கல ஆனால் அது வந்து சொல்லும்போது வந்து அது லவ் அதோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு டைலாக் ஒருத்தன் எதை நேசிக்கிறானோ அதிகமாக நேசிக்கிறானோ அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சில டைலாக் எல்லாம் அங்கே ஒரு ட்ரைலரில் அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்தால் கூட அந்த பிட்டு பிட்டாக வர்றதில் கூட அதில் ஒரு கருத்து அதில் ஒரு ஆழமாக ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சது ஸோ நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மென்டாலிட்டியோட இந்த சினிமா எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறது சிவா அவர்கள் தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இதை ரெட்டி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜனங்களுக்கு இது மூலமாக வந்து அவர் சொல்லணும் என்ன சார் இதை அன்பு அப்படிங்கிறது வந்து போய் சேரணும் அந்த தூய்மையான ஆன்மீகங்கிறது காதல் அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது ஸோ அதனால் அவருடைய அந்த சர்வீஸ் மென்டாலிட்டிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் பாக்கிய புக்கெல்லாம் வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது ஸோ அவருக்கு வந்து பத்திரிக்கார நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருமே அவர் ஏன்னா இது வந்து கேமரா அவங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ரோம் படம் பார்த்தோன்னு நான் முதல்ல எனக்கு இவர் தான் சிவான்னு தெரியாமல் நான் ட்ரெய்லர் கொண்டு காமிச்சாங்க ப்ரொடியூசர் அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு அந்த ட்ரெயிலரை அப்படி பார்த்தோன்னு சார் இந்த சிவா யார்கிட்ட அப்படிங்கும் போது நான் தான் சார் சிவா அப்படிங்கிறார் எனக்கு அது வரைக்கும் அவர் எழுதினாரு அவர் தான் டைரெக்ட் பண்ணான்னு தெரியல ப்ரொடியூசர்னு நினச்சிக்கிட்டேன் ஸோ அந்த ஃப்ரேமிங்க அதெல்லாம் பார்த்தா இடங்கள் எல்லாம் செலவு பண்ணது அந்த கேமராமேன் எல்லாம் எவ்வளோ அதுக்காக இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியனுமே அவங்கவுங்க பங்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதாவது அதில் கூட சொன்னார் இல்லையா பாட்டு எழுதும்போது அவரை நான் பார்க்கல கிருஷ்ணாவை வந்து மனோஜ் கிருஷ்ணாவை வந்து கம்போஸ் பண்ணும்போது நான் அவரை பார்க்கல ஃபோன்லேயே தான் பேசினாங்க அவங்க ஒன்று வேணுங்கிறது இல்லை அவங்கவங்க அவங்கவுங்க வந்து ரொம்ப சிரத்தையோடு செஞ்சிருக்காங்க அதனால் எல்லா டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய இந்த பாராட்டுகளை தெரிவித்து சிவா அவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டேன் நன்றி வணக்கம்